வாழ்க வளமுடன். விஞ்ஞான உலகில் இன்று வரையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓர் உண்மை என்ன தெரியுமா? ஒரு ஆற்றலை நாம் உருவாக்கவும் முடியாது, அந்த ஆற்றலை அழிக்கவும் முடியாது. ஆனால் பயன்படுத்திக் கொண்டு நன்மை பெறலாம் என்பதுதான் அது. மிக எளிதாக ஆற்றலை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது என்று சொல்லுவார்கள். அப்படியென்றால் ஒரு ஆற்றல் எப்போதும் நிலையாக இந்த உலகிலும் பிரபஞ்சத்திலும் இருக்கிறது என்று இந்த விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு மேல் அவர்களால் அதை விளக்கிடவும் முடியவில்லை. உண்மை என்ன?
மெஞ்ஞானிகளோ விஞ்ஞானிகளின் கருத்தையும் கண்டுபிடிப்பையும் கடந்து பிரபஞ்சத்துக்கு அப்பாலும் இருந்து எங்கும் எல்லாமாகவும் நீக்கமற நிறைந்து இந்த பிரபஞ்சத்தையே தாங்கிக் கொண்டும் இயக்கிக் கொண்டும் இருக்கும் பேராதார ஆற்றலை மெய்ப்பொருளை அறிந்து உணர்ந்து விளக்கியும் சொல்லிவிட்டார்கள். கண்ணாலும் கருவியாலும் பார்க்க முடியாத பெரும் உண்மை அதுவே. இந்த அடிப்படையில்தான் விஞ்ஞானிகள் சொன்னது போலவும் மெஞ்ஞானிகள் சொன்னது போலவும் இருக்கின்ற ஆற்றல் என்பது போலவே விதி என்பது எங்கும் இருக்கிறது.
ஆம், விதி இருக்கிறது என்பதை உணர்ந்து ஏற்று தகுந்தபடி மாறுதலாக விழிப்புடன் செயல்பட்டு பயன்படுத்திக் கொள்வதே மதியாகும். இன்னொரு உண்மையையும் நாம் அறிந்து கொள்வோம். விதியோடு மதியும் மதியோடு விதியும் இணைந்தேதான் இருக்கிறது. ஆனால் நாம் விதியோடு மட்டுமே போராடுகிறோம். அதில் இருக்கின்ற மதியை பயன்படுத்திக் கொள்வதில்லை. வெகு சிலர் மட்டுமே மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களே வாழ்வில் வெற்றியும் பெறுகிறார்கள். இந்த விதி மதி என்பதை மிக எளிதாக ஒரு உதாரணத்தின் வழியாக புரிந்து கொள்ளலாமா?
இந்த விதி மதி இரண்டுமே பிரிக்கவும் முடியாதது என்பதை அறிக. எங்கும் எப்போதும் எப்பொருளையும் இருக்கும் ஆற்றலான கிராவிட்டி கீழ் நோக்கி தள்ளும் என்பது விதியாகும். ஆனால் ஒரு கல்லை கையில் எடுத்து வீசி எறிந்தால் ஒரு இயக்கம் உங்கள் கை மூலமாக செயல்பட்டு மேல் நோக்கி உயர்த்துகிறது. இதுவே மதியாகும். விதியின் ஆற்றலை உங்கள் ஆற்றல் கொஞ்சமாவது எதிர்த்து நிற்கிறதல்லவா? அதற்கு தகுந்தாற் போல விதி என்பதை புரிந்து கொண்டு அதை எப்படி நல்ல விளைவாக்கிக் கொள்ளலாம் என்று சிந்தித்து செயல்படுவதே மதியாகும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.